ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டையை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் முடியில் ஒரு வெள்ளை முடியை கூட பார்க்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு அரை மணி நேரத்துலேயே நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுத்துரும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது. இதை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். ரெகுலராக அப்ளை பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஏன்னா ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே உங்கள் முடியெல்லாம் இந்த மாதிரி கரு கருன்னு மாறிடுங்க. இப்போ வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹேர் டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான இலைங்க. நம்ம முடியை வந்து நல்லா வந்து கலர் மாற்றி தரக்கூடியது. இது வந்து மருதாணி இலைகள் தான் நம்ம எடுத்திருக்கோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலைகள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து இலைகள் கிடைக்கலனா பொடியாக கூட நீங்கள் வாங்கி தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து ஒரு பிளாக் கலருக்கு வந்து முடிக்கு கொடுக்கும். இது எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இலைகள் வந்து தேவையான அளவு எடுத்துட்டோம். அடுத்து நம்ம இது கூட வந்து பீட்ரூட் தான் எடுத்திருக்கோம். இந்த பீட்ரூட்டை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு தோல் எடுக்க அவசியம் இல்லை, அப்படியே நம்ம முழுசாகவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து பாதி அளவு நான் பீட்ரூட் எடுத்துக்கிறேன். மேல் பகுதியை மட்டும் இப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு பாதி பீட்ரூட் எடுத்துக்கலாம். பாதிக்கும் குறைவாக நீங்கள் எடுக்காதீங்க, பாதி அளவு நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா தான் நம்ம கலர் வந்து முடியில் பிடிக்கும், அதுக்காக சொல்கிறேன். தோல்லாம் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை, அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை துருவி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கட் பண்ணியே சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம பீட்ரூட்டையும் ஆட் பண்ணியாச்சு. அடுத்து இது கூட வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா கிராம்பு தாங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஆறு கிராம்பு எடுத்துக்கோங்க. இது உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம நம்ம மருதாணியெல்லாம் கைக்கு வைக்கும் பொழுது ஒன்று சக்கரை தண்ணி வைப்போம், அல்லது வெல்லத்தை மிக்ஸ் பண்ணி வெல்லத்தில் அந்த தண்ணியை நம்ம வைப்போம். அதுக்கு பதிலாக நம்ம இன்றைக்கி வந்து சக்கரை தண்ணிக்கு பதிலாக நம்ம இதில் வெல்லம் வந்து ஒரு பீஸுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். எந்த அளவுக்கு நம்ம கைகளுக்கு சிவப்பு நிறம் கொடுக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி நம்ம முடிக்கு நல்லா வந்து ஒரு கருமை நிறத்தை கொடுக்கும் இந்த வெல்லம். அதனால் அந்த வெல்லத்தை நான் வந்து ஒரு ஒரு கட்டி இந்த மாதிரி எடுத்து சேர்த்துக்கிறேன். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இலையை தான் சேர்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலைங்க. இந்த மாதிரி இது வந்து வீட்டில் பறித்த வெற்றிலை. அதிகம்லாம் சேர்க்க வேணாம், சும்மா ஒரே ஒரு வெற்றிலையை மட்டும் நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். வெத்தலை பாக்கெல்லாம் போட்டால் நமக்கு எந்த அளவுக்கு கலர் கொடுக்குது, அதனால தான் நம்ம வெற்றிலையை ஆட் பண்ணியிருக்கோம். சூப்பராக நமக்கு வந்து கலர் கிடைக்க போது நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு செம்மையாக கிடைக்குங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு, அதாவது மருதாணி இலைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா வெற்றிலை வந்து இந்த ரெண்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தானே அளவாக எடுத்திருக்கேன் என்னுடைய முடிக்கு தகுந்த மாதிரி, அதனால் ஒரே ஒரு வெற்றிலை மட்டும் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம மருதாணி இலைகள் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பீட்ரூட் சேர்த்துருக்கோம். அடுத்து கிராம்பு சேர்த்துருக்கோம். இது கூட ஒரு துண்டு வெல்லம் சின்னதாக ஒரு சைஸ் மட்டும் எடுத்திருக்கோம். வெல்லம் இல்லைன்னா சக்கரை கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வெற்றிலையை நம்ம இந்த மாதிரி பிச்சு உள்ள ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து தண்ணி தேவையான அளவு கொஞ்சமாக ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ இப்போ நம்ம இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்பொழுதும் நார்மலாக அரைக்கிறத விட இந்த வாட்டி நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம சேர்த்துருக்க பொருள்கள் அந்த மாதிரி. இப்போ இதை வந்து அப்படியே நம்ம யூஸ் பண்ணோம்னா திப்பி திப்பியாக இருக்கும். நம்ம இதை வந்து வடிகட்டிட்டு அந்த ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி நீங்கள் வந்து வடிகட்டிக்கோங்க. நான் கையிலேயே கொஞ்சம் இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு வடியும். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறதுனால ஒன்றும் இல்லை. கலரை பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு கலர் நமக்கு கிடைக்கும். அதேமாரி நம்ம முடியை வந்து நல்லா வந்து ஒரு கருமை நிறத்துக்கு கொண்டு வந்து தரும். பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குன்னு கலரு. ஸ்பூன் வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி கை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா சீக்கிரம் வந்து எல்லாம் வடிஞ்சிரும். நல்லா வடிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இப்போ இந்த சக்கைகளை நம்ம கீழே போட்டுடலாம். இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருச்சு. இப்படி ஜூஸாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணால் தான் நம்ம முடியில் வந்து நல்லா வந்து பிடிக்கும். அது மட்டும் இல்லை, திப்பி திப்பியாக இருக்காது. இல்லைன்னா ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த சக்கைகளை நம்ம கீழே போட்டுடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எந்த மாதிரி கலரில் இருக்குது பாருங்கள். நல்லா வழுவழுன்னு இருக்குது. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இரும்பு கடாய் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம வச்ச அந்த இரும்பு கடாய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து மறுபடியும் ஃபில்ட்ரு வச்சுட்டு நம்ம இன்னொரு தடவை இதை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வேணும் இல்லையா? அதனால் நம்ம பொடி யூஸ் பண்ணோம்னா எந்த அளவுக்கு நமக்கு நைஸாக கிடைக்குமோ அதனால நம்ம அந்த அளவுக்கு இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம். ரெண்டாவது தடவை வடிக்கும் பொழுது இன்னும் நமக்கு பியூராக நமக்கு கிடைக்கும். பாருங்கள் இந்த அளவுக்கு சக்கைகள் இருக்குது.
இதை வச்சு நீங்கள் ஓவர் நைட் கூட தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த ஹேர் டையை ரெடி பண்ண உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் முந்தா நாளே இதை வந்து ரெடி பண்ணி ஓவர் நைட் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா இன்னும் ரிசல்ட் வந்து உடனே உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் உடனே அப்ளை பண்ணலாம். ஆனால் ரிசல்ட்டு உங்களுக்கு இதை விட நீங்கள் ஓவர் நைட் வச்சு அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்லா கிடைக்கும். நம்ம வடிச்சாச்சு, நல்லா கலந்து விட்டுடலாம். கொதிக்க கொதிக்க உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்க. நல்லா இதில் வந்து ஜூஸை மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த லெமன் அப்படி இருக்கட்டும், தோல் அப்புறமே யூஸ் பண்ணிக்கலாம். பிழிஞ்சு விட்டாச்சு. இப்போ நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, கடுக்காய் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து நெல்லிக்காய் பொடியை வந்து ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடணும். சேர்த்த உடனே நெல்லிக்காய் பொடி உங்களுக்கு உடனே சட்டுன்னு மிக்ஸ் ஆயிரும். ஆனால் கடுக்காய் பொடி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கட்டி விழுந்துரும். அதனால நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து இதில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கலாம். திக்காக மாறி வரும்போது நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடரை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையுமே கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா வந்து திக்காக மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி திக்காக வரும்பொழுது நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்படி இருந்தால் தான் நமக்கு முடியல அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ணாலே உங்கள் முடியை வந்து நல்லா பிளாக்காக மாற்றிடும். அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். உங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த அளவுக்கு நமக்கு டார்க்காக பிளாக்காக மாறி இருக்குது அப்படின்ட்டு. இன்னும் கொஞ்சம் மட்டும் நம்ம இதை கொதிக்க வச்சிடலாம். எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம இதில் சேர்த்துருக்க பொருள்கள் அந்த மாதிரி சேர்த்துருக்கோம். எல்லாமே நல்லா வந்து நம்ம கலர் கொடுக்கக்கூடிய பொருள்களை தான் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஒத்துக்குச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா தாராளமாக இதில் அவுரி கூட நீங்கள் ஆட் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் திக்காக மாறினா தான் நம்ம ஹேரில் எடுத்து அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு, திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதை வந்து நான் ஓவர் நைட் வச்சுட்டு தான் ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். இப்போ நம்ம அப்ளை பண்ண வேண்டாம். இதை நம்ம ஓவர் நைட் மூடி வச்சிடலாம். கொஞ்சம் ஹீட் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதை நம்ம காலையில் எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம டை வந்து ரெடி பண்ணியாச்சு. ஓவர் நைட்டு வச்சுட்டு எடுத்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு டை வந்து ரெடி ஆகி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நான் ஒரு ஸ்பூன் எடுத்து காட்டுறேன் எப்படி வந்திருக்கு பாருங்கள். எல்லா ஹேர் டையோட ரொம்ப இது பெஸ்ட்டுங்க. நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் உண்டு பண்ணாது. கையில் மருதாணி இட்டோம்னா நமக்கு எந்த அளவுக்கு நல்லா வந்து கலர் பிடிக்குது. அந்த கலரை வந்து நம்ம அதிகப்படுத்துறதுக்காக ஒரு சில இது நம்ம இந்த சக்கரை தண்ணி வைப்பாங்க, லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் நம்ம வச்சு கலரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம். அதே மாதிரி தாங்க இதில் வந்து நல்லா வந்து கலர் நம்ம கொடுக்கறதுக்காக நம்ம ஒரு சில பொருள்களை இதில் ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாக நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டுமே பண்ணாது. பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே உதறியாச்சு கையிலேருந்து. எந்த அளவுக்கு நல்லா டார்க் கலரில் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம முடியில பிடிக்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வாஷ் பண்ணால் கூட போகாது போல இருக்குது. அந்த அளவுக்கு நல்லாவே கலர் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். நமக்கு இதில் வந்து நீங்கள் அவரி பொடி உங்களுக்கு தேவையான அளவு, அதாவது ஒத்துக்குச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் அவரி பொடி இதில் ஆட் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா வந்து இன்னும் முடியல நல்லா டார்க்காக பிடிக்கும். ஒத்துக்கிறவங்களுக்கு மட்டும், ஒத்துக்காதவங்களுக்கு தா தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க, வேண்டாம். இது மட்டுமே நமக்கு போதும். இதுவே நமக்கு வந்து நல்லா வந்து கலர் கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணலாம். பாருங்கள் எப்படி இருக்குது ஹேர் டை. மருதாணி இந்த கலருக்கு நமக்கு மாறி வருமான்னு நீங்கள் ஆச்சரியப்படலாம். கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்க. ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும். உங்கள் முடியை நல்லா கரு கரு கருன்னு மாற்றிடும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி தான் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி நேச்சுரலாக ஹேர்லாம் அப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த காலத்தில் நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணதுக்கு நமக்கு பொறுமையே பத்தாதுங்க. ஆனால் பொறுமை பத்தாதனால தான் நமக்கு நிறைய சைட் எஃபெக்ட் வருது. கெமிக்கல் ஹேர் டைலாம் அப்ளை பண்ணுறதுனால நமக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வருது. கண்டிப்பாக அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நேச்சுரலாக யூஸ் பண்ணி உங்கள் முடியை வந்து கருமையாக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நான்லாம் நிறைய கெமிக்கல் ஹேர் டைலாம் யூஸ் பண்ணதுனால நிறைய ப்ராப்ளத்தை அனுபவிச்சிருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், இப்போல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாக இந்த மாதிரி ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரதுனால என் முடி ஓரளவுக்கு நல்லாவே சேஞ்ச் ஆகி சூப்பராக ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நிறைய பேட் கமெண்ட் தான் பண்ணுறீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணால் தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும், இல்லாட்டா நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. உடனே உடனே நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, தப்பு. யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதனுடைய ஹேரில் அப்ளை பண்ண நமக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கிது அப்படின்றதையும் பார்த்துடலாம் வாங்க.